தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial constructions சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு 7299079991.
கள்ளச்சாராயம்லாம் குடிக்காதீங்கப்பா, நல்ல சாராயம் விற்கிறேன். கவர்மெண்ட்டே டாஸ்மாக் அப்படின்னு 40 ஆண்டு காலமாக ஒரு பெரிய நிறுவனம் ஒன்று நடத்தி நட்டமானாலும் பரவாயில்ல, கடன் வந்து லோன் எங்கிருந்து வாங்குகிறோம், நம்ம பேங்க்லேருந்து வாங்கி மக்களுக்காக கஷ்டப்பட்டு அந்த நிறுவனங்கள் மூலியமாக டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டிலை விற்பனை பண்ணுறாங்க. இப்போது அதுக்கும் ஆப்படிக்கக்கூடிய வகையில் அமலாக்கத்துறை சட்டவிரோத பணப்பரிமாற்றம் இதுலையும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதில் ஊழல்னு 1.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ புதிய புகார். 4 நாட்களாக தீவிர தேடுதல் வேட்டை. மறுபடியும் செந்தில் பாலாஜிக்கு ஆப்பு உள்ளிட்ட விஷயங்கள்லாம் பேசு பொருளாக மாறுது. இதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குது? எப்படி வந்து ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அடித்தாங்களோ அதை விட கொடுமையாக ஒரு கேஸுக்கு 75 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் அடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல். இதன் மூலிமா அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய லாபம் என்ன, எப்படி இதில் தில்லாலங்கடி வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
கடந்த 4 நாட்களாகவே அமலாக்கத்துறை EDன்னு சொல்லப்படக்கூடிய அந்த துறை இப்போது முழுவதுமாக 2019 ஒரு கேஸ் ஒன்று வந்தது. அந்த கேஸின் அடிப்படையில் வருமான வரித்துறை நடத்திய சோதனையின் அடிப்படையில் டாஸ்மாக்கில் முக்கியமாக கரூர், கோவை, அம்பத்தூரில் இருக்கக்கூடிய மதுபான ஆலை நிறுவனங்கள், அது மட்டுமல்ல எந்தெந்த இடத்துலலாம் கொள்முதல் செய்கிறாங்களோ 18 முக்கியமான நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்கள்லாம் தாண்டி அதில் 3 நிறுவனங்களை வடிகட்டி தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் SNJ Jayamurugan அப்படிங்கிற நபர், அவர் தான் ஓனர் அதுக்கு, SNJ மதுபான ஆலை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அக்காடு jagathrakshakan அவருடைய மதுபான ஆலை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கால்ஸ் வந்து அவருடைய பேர் வந்து வாசுதேவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 ஓனர்கள் தான் அதிக அளவில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை இருந்து 60% மதுபான பாட்டில்கள் நீங்கள் எந்த கடையிலேருந்து வாங்கி குடிக்கிறீங்கன்னா இவங்க தயாரிக்கக்கூடிய இந்த எஸ்என்ஜே, கால்ஸு அண்டு அக்காடு இந்த நிறுவனங்கள் தான் தமிழ்நாட்டில் 60% மது பாட்டில்களை மதுபான ஆலையிலிருந்து டைரெக்டாக TASMAC கடைக்கு கொடுக்குறாங்க. இதுதான் புகார். சரி, டைரெக்டாக கொடுத்தா என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நேரடியாக வந்துடுதுல்ல, அப்புறம் என்ன அதில் பிரச்சனை அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த மதுபான ஆலைகள் கலால் வரின்னு ஒன்று கட்டணும், ஆயத்தீர்வை துறை இருக்குல்ல அதுக்கான வரி கட்டணும். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, டைரெக்டாக அந்த மதுபான ஆலை என்ன பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட்டை டைரெக்டாக கையில் போட்டுக்கிட்டு அந்த நிறுவனங்கள் ஒரு கேஸுக்கு, அதாவது 48 குவார்ட்டர் பாட்டில்கள் சேர்ந்தது ஒரு கேஸ் அப்படிங்கிறாங்க. இந்த 48 பாட்டில்களுக்கு ஒரு கேஸுக்கு 75 ரூபாயில் இருந்து 100 ரூபா வரைக்கும் இவங்க யாருக்கு கமிஷன் கொடுக்குறாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு கமிஷன் கொடுக்குறாங்க. அதாவது ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு கமிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு. இதுதான் அமலாக்கத்துறை வைத்திருக்கக்கூடிய புகார். சரி, இதை எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா, கொள்முதல் செய்யக்கூடிய அந்த நிறுவனங்கள் ஆலை இருக்குல்ல, அதில் இருந்து டைரெக்டாக TASMAC கடைக்கே போயிடுது. இடையில இந்த கிடங்கு இருக்குல்ல, கருவூலம் இருக்குல்ல, அந்த கருவூலத்துக்கே கொண்டு போகிறதே இல்லை, அதில் கணக்கு காட்டுறதே இல்லை. அப்போது நிறையா பாட்டில்களை உற்பத்தி பண்ணுறாங்க. உற்பத்தி பண்ண பாட்டில்களை விற்கிறதுக்கான பிளேஸ் வந்து TASMAC கடை கவர்மெண்ட்டே கொடுத்துருது. ஸோ அப்போ உனக்கு பொருளை வந்து நானே டைரெக்டாக வாங்கிக்கிறேன், நீ இடையில கணக்கு காமிக்காத அப்படின்னு கவர்மெண்டே சொல்கிறாங்க. இது எல்லாமே வரக்கூடிய வாகனங்கள் எல்லாமே தனியார் வாகனங்கள் தான், எதுவுமே அரசு வாகனங்கள் இல்லை. ஸோ வாகன சோதனை அப்படிங்கிறதும் சரி, இங்கே எல்லாமே லிபரலாக இருக்குது. ஸோ இதில் வந்து கரெக்டாக பார்த்து ஐடென்டிஃபை பண்ண வேண்டியது யாருன்னா கவர்மெண்ட்டு. ஆனால் கவர்மெண்ட்டே வந்து இதில் தில்லுமுள்ளு பண்ணுது அப்படிங்கும்போது தான் இதுக்குள்ளே ED அப்படிங்கிற இந்த அமலாக்கத்துறை உள்ளே வராங்க. ஸோ இது எப்போ வந்து இது வெளியில் வருது, பெரிய அளவில் வருது அப்படின்னா, இந்த 1.5 ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை பெரிய அளவில் பேசுபொருளாக மாறுது. பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படிங்கிற விஷயம் senthilbalaji அமைச்சராக இருந்தபோது எப்படி பெரிய அளவில் பேசுபொருளாக மாறுச்சோ, 10 ரூபா தானே அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசினாங்களோ, இப்போது ஒரு கேஸுக்கு 100 ரூபா அப்படின்னா ஒரு நிறுவனம் மட்டும் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பாட்டில் கேஸுகளை வந்து ஒரு மாதத்துக்கு வந்து சப்ளை பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க, இது எவ்வளவு பெரிய மெகா ஊழல். அப்போது அரசை ஏமாற்றி அரசுக்கு போக வேண்டிய பணத்தை அது டைரெக்டாக நம்முடைய வரி வருவாயில் இருந்து அரசுக்கு கணக்காக போய் அது வெவ்வேறு துறைகளுக்கு வந்து செலவு செய்வதற்கு பதிலாக இங்கே டைரெக்டாக TASMAC நட்டத்தில் போகுது அப்படிங்கிற மாதிரி கணக்கு காட்டுறாங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. ஸோ கரூர்லையும் கோவையிலையும் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான மிக முக்கியமான நபர்கள் மணி, அதற்கு பிறகு வந்து சக்தி மெஸ் வச்சு நடத்தக்கூடிய கார்த்தி இவங்களெல்லாம் பிடிச்சி விசாரிக்கிறாங்க. இவங்களுடைய வீடுகளுக்கெல்லாம் போய் விசாரிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, தாளமுத்து நடராசர் மாளிகை எங்கே எக்மோரில் இருக்குல்ல அந்த ஆஃபீஸு, அதற்கு பிறகு வந்து பாண்டி பஜாரில் இருக்கக்கூடிய ஜெகத்ரட்சகனுடைய அலுவலகம், அம்பத்தூரில் இருக்கக்கூடிய அரசு மதுபான குடோனு, இங்கே எல்லாமே வந்து ஆய்வு பண்ணுறாங்க. ஸோ மேனுஃபேக்சரிங் ப்ராடக்டையே டைரக்டாக வந்து TASMAC கடையே கொள்முதல் செய்வதாக இவங்க ஒரு டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ இது அரசை ஏமாற்றுவதற்கு சமம் அப்படிங்கிறது தான் அமலாக்கத்துறை முன் வச்சிருக்கக்கூடிய விஷயம். ஸோ இப்போ 18 மதுபான ஆலைகள் இருந்தாலும் ஏன் இந்த 3 நிறுவனத்தை மட்டும் இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிற அமலாக்கத்துறையினுடைய கேள்வி. அதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன மாதிரியான பதில்கள் கொடுத்துருக்காங்கன்னு தெரில. ஆனால் இந்த 18 நிறுவனங்களில் 3 நிறுவனங்கள் மட்டுமே இந்த dmk கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் அப்படிங்கிறாங்க. அதில் முக்கியமாக அக்காடு அந்த கம்பெனியினுடைய ஓனராக இருக்கக்கூடிய jagathrakshakan. இவர் கலைஞர் இருக்கும்போது அவருக்கு ஒரு மேடை கிடச்சது அப்படின்னா ரொம்ப அழகாக அகநானூரில் ஆரம்பித்து புறநானூரில் ஆரம்பித்து ஏகப்பட்ட தமிழ் இலக்கியம் சார்ந்த நடைகளாக கலைஞரை மகிழ்விக்கக்கூடிய வகையில் பாடுவார். ஆரம்ப காலகட்டத்தில் இவங்கெல்லாம் வந்து ஒரு பீரியடில் சாராயம் காய்ச்சியவர்கள் அப்படின்னு இவங்களுக்கு தனியாக மேடைகளில் ஏடிஎம்கே, பிஜேபி உள்ளிட்ட அந்த கட்சியினர் இவங்களை வசைபாடியது உண்டு. அதற்கு பிறகு இப்போது 40க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் தொடங்கப்பட்டிருக்கு. மெடிக்கல் காலேஜ்லேருந்து இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்களுடைய மெடிக்கல் காலேஜுக்கு உள்ள வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும்ல, அதனுடைய பிணவரையில் இருந்துலாம் ஏகப்பட்ட பணமெல்லாம் எடுக்கப்பட்டதாக வரலாறுகள் இருக்குது. ஜெகத்ரட்சகனுடைய அவர் பாண்டிச்சேரியில் ரொம்ப முக்கியமான ஒரு போஸ்டிங்கில் இருக்கார், எம்பியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இப்படிப்பட்ட நிலையில் ஜெகத்ரட்சகனை சுற்றி ஒரு பெரிய ஒரு சதி வலை பின்னப்படுவதாக ஒரு புகாரும் இருக்குது. ஆனால் இப்போ இந்த எஸ்என்ஜே, இந்த கால்ஸ் நிறுவனங்கள் இவங்கெல்லாம் ப்ரைவேட்டு, இவங்களும் வந்து டிஎம்கேவனுடைய குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவங்கங்கிறாங்க. இந்த 3 பேர் தான் மெயின் டார்கெட்டு அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு வைக்கக்கூடிய செக் இது, இது அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரியான புகார்களும் இதில் சொல்லப்படுது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த டாஸ்மாக் அப்படிங்கிற விஷயமே அரசுக்கு சொந்தமானது, அரசால் இயக்கப்பட வேண்டியது. ஆனால் இன்றைக்கி அரசே அதில் தில்லுமுள்ளு பண்ணி 1.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே மக்களுடைய வரிப்பணமும் சரி, மக்களுக்கு போக வேண்டிய ரூபாயும் சரி, அது தனிப்பட்ட ஒரு கட்சிக்கும் தனிப்பட்ட சில நபர்களுக்கும் போய் சேர்கிறது அப்படிங்கும்போது அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தான். ED இதுக்குள்ளே உள்ள என்ட்ராயிருக்காங்க. இதில் அரசியல் இல்லாமல் இல்லை. ஆனால் திருடன் கண்டிப்பாக வந்து ஒரு ஊர்னால் அதில் திருடன் இருப்பான். அதில் நிறையா திருடுறவன் யார், கம்மியாக திருடுறவன் யார் அப்படிங்கிறத பார்த்து தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஆனால் இங்கே பண முதலைகள் வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்காங்க அப்படிங்கிறது இதை வச்சு தெளிவாக தெரியுது. எது எப்படி இருந்தாலும் நம்மளுடைய பணம் அப்படிங்கிறது இப்படி வெவ்வேறு விதங்களில் சூறையாடப்பட்டு கொண்டு இருக்கிறதே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. என் கையெழுத்தின் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial constructions சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு 7299079991.